இதுதான் kunnathur santhai. இந்த குன்னத்தூர் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த 3 மாவட்டங்களில் நடக்கிற மிகப்பெரிய சந்தை இந்த kunnathur santhai. ஒரு சந்தைன்னா எப்படி இருக்கும், நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம் சந்தை நடக்கிற இடம்லாம். அதே மாதிரி தான் இந்த குன்னத்தூர் சந்தையும் இருக்குது. ஒரு மிகப்பெரிய வெட்ட வெளி மைதானம், ஒரு பெரிய காலி கிரவுண்டு. அதில் வந்து நிறைய வந்து கடைகளை வச்சுருக்காங்க. கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. மேலே வந்து துணியோ பெட்ஷீட்டோ கட்டி வச்சுருக்காங்க கூரைக்கு பதில், அவ்வளோதான். இதுதான் வந்து சந்தை. எங்கே பார்த்தாலும் காய்கறி கடையாக இருக்குது. இந்த சந்தை வந்து வார வாரம் திங்கட்கிழமை நடக்குது. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டை ஒட்டி தான் இந்த இடம் இருக்குது இந்த சந்தை. இந்த சந்தையை சுற்றி இருக்கிற சுற்று வட்டாரத்தில் வாழ்கிற இந்த மக்கள் வந்து அவங்க வளர்க்குற ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வந்து சந்தையை கொண்டு வராங்க. அதே மாதிரி நிறைய வியாபாரிகளும் காய்கறியெல்லாம் விற்க வராங்க. இந்த குன்னத்தூர் சந்தையோட இன்னொரு சிறப்பான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்தைக்கு நடுவில் இருக்கிற ஒரு டெம்ப்ரவரியான ஒரு நான்வெஜ் ஹோட்டல் தான். அதாவது எப்படி வந்து காய்கறி கடைங்க மற்ற கடைங்களுக்கெல்லாம் வந்து மேலே கூடாரம் போட்டு இவங்க கடை வச்சுருக்காங்களோ, அதே மாதிரி இந்த சந்தைக்கு நடுவில் வந்து ஒரு கூடாரம் போட்டு ஒரு ஹோட்டலே நடத்துகிறாங்க. இந்த டெம்ப்ரவரியான இந்த நான்வெஜ் ஹோட்டலும் இங்கே கிடைக்கிற கறி சோறும் தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ். இந்த குன்னத்தூர் சந்தைக்கு நடுவில் வந்து இவ்வளோ பெரிய டென்ட் அடித்து சமையல் பண்ணுறாங்க இல்லையா, இது வந்து ஆரம்பத்தில் வந்து என்ன பர்பஸ்க்காக ஆரம்பித்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்தைக்கு வர நிறைய வியாபாரிகள் வந்து மத்தியானத்தில் வந்து லஞ்சு சாப்பிடணும் இல்லையா, இங்கே வந்து சந்தைக்கு வராங்க, நிறையா பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கே நிறைய கடைகளை வச்சுருக்காங்க. இவ்வளோ மக்களும் வந்து அதாவது வியாபாரிகள் வந்து மத்தியானம் லஞ்சு சாப்பிடணுன்ற அந்த ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த பெரிய சந்தைக்கு நடுவில் இவ்வளோ பெரிய டென்ட் அடித்து இவங்க வந்து சமையல் பண்ணி முக்கியமாக வந்து ஆட்டுக்கறி, அப்புறமா வந்து நாட்டுக்கோழி, இந்த மாதிரி நம்ம ஊர் நாட்டு வகையை சேர்ந்த வெள்ளாட்டுக்கறி, அப்புறம் வந்து நாட்டுக்கோழி கறி, இதெல்லாம் வந்து இங்கேயே வந்து கல்லெல்லாம் வச்சு விறகு அடுப்பில் தான் சமைக்கிறாங்க. இங்கேயே சமைச்சு இங்கேயே வந்து பரிமாறுறாங்க. பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு கல்யாண வீட்டில் நடக்கிற கறி விருந்து மாதிரி இருக்குது. இந்த கறி சோறை சாப்பிட்றதுக்காகவே மக்கள் வந்து நிறைய பேர் இந்த சந்தைக்கு வராங்க. மற்றபடி இங்கே இருக்க இந்த சந்தைக்கு வர வியாபாரிகளோ இங்கே கடை வச்சுருக்கிற மற்ற வியாபாரிகளும் இங்கே வந்து அதிகமாக சாப்பிட்ற மாதிரி தெரியலை. இந்த கறி சோறை சாப்பிட்றதுக்காகவே ஒரு 40-50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா ஊர்லேருந்தும் நிறைய பைக் எடுத்துக்கிட்டு மக்கள் நிறைய பேர் இங்கே படை எடுக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோஷியல் மீடியாவில் இருக்கிற நிறைய யூடியூப் சேனல்கள் தான். அதுலேயும் முக்கியமாக இந்த சமையலை பற்றி நிறைய யூடியூப் சேனல் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க தான் வந்து இந்த இடத்துக்கு வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறன்ற பேரில் பயங்கரமாக ஹைப் பண்ணி பயங்கரமாக பில்டப் பண்ணி இங்கே வந்து கறிசோறு வந்து அப்படி பிரமாதம் பிரமாதம் இப்படி அப்படின்ட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணிட்டாங்க. நாங்களும் அதை நம்பி சரி இன்றைக்கி ஒரு நாள் வந்து வித்தியாசமாக இந்த குன்னத்தூர் சந்தையில் நடக்கிற இந்த கறிசோறு சாப்பிட்லான்னு கிளம்பி வந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைங்க. சாப்பாடு ரொம்ப ரொம்ப சுமார் தான். ஒன்றும் இவங்க நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி ஓவர் பில்டப்லாம் கொடுத்து நம்மளை இழுக்க வச்சுட்டாங்க இங்கே. அது குன்னத்தூர் கறி சோறுன்னு போட்டாவே நீங்கள் நிறையா பார்க்கலாம். ஆனால் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. வந்து எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. இந்த சமையல் வந்து ரொம்ப ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தது.
மற்ற இந்த வீடியோ சேனலில் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. இந்த kunnathur santhai கறிசோறு சாப்பிட்லான்னு விருப்பப்பட்டு வர மக்கள் வந்து இதுக்கு முன்னால் இங்கே வந்து சாப்பிட்டு போனவங்களுடைய அபிப்பிராயத்தை கேட்டுட்டு வர்றது நல்லது. மற்றபடி இந்த பாரம்பரியமான மிக பிரபலமான குன்னத்தூர் சந்தைக்கு தவறாமல் வார வாரம் திங்கக்கிழமை வாங்க. இப்போ வந்து பொங்கல் வேறு வரப்போகுது, அதனால் நிறையா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். விவசாயிங்களுக்கும் ஆடு மாடு வளர்க்குறவங்களுக்கும் விவசாயத்தை சார்ந்த மக்களுக்கும் இங்கே வந்து நிறைய பொருட்கள் வந்து தரமான விலையில் நல்லா கிடைக்கிது. பாரம்பரியமான சிறப்பான ஒரு குன்னத்தூர் சந்தைக்கு வாங்க. இங்கே வந்து நிறைய மலிவான விலையில் நல்ல தரமான காய்கறிகள், அப்புறம் நிறைய வந்து உங்களுக்கு தேவையான நிறைய பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த பாரம்பரியமான மிக பிரபலமான குன்னத்தூர் சந்தையை பற்றி நான் அடுத்த வீடியோக்களும் இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ண கருத்துக்களையும் பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.